ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மள நிறைய பேர் வந்து ஆஃபீஸ் போகிறவங்க இருப்பாங்க, காலேஜ் போகிறவங்க இருப்பாங்க, இல்லை ஸ்கூல் போ வயசுக்கு வந்து ஸ்கூல் போகிற பசங்க இருப்பாங்க. அவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லான மாதிரி தான் ஒரு ப்ராடக்ட் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஸ்கூல் படிக்கும்போதும் சரி, காலேஜ் படிக்கும்போதும் சரி, நியூஸ் பேப்பரில் பேடு சுற்றி அது நோட் புக்கு இடுக்கில் வச்சு எடுத்துகிட்டு போவோம் பேக்கில். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம நார்மல் மணி பர்ஸ் மாதிரியே இருக்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு பேர் வந்து பேட் பவுச்சுன்னு பேர். இது வந்து நான் அமேசானில் தான் வாங்கினேன். ஆஃபீஸ் போகிறவங்க வந்து நார்மலாக ஹேண்ட் பேக்கில் ஒரு பவுச்சில் வைப்பாங்க. பட் சம்டைம்ஸ் அது நாளடைவில் என்ன ஆகும், ரொம்ப ஒரு மாதிரி பழசாகி அந்த கவர் வெளியே இருக்கிற கவர்லாம் பிஞ்சு போயிடும். அந்த மாதிரி ஆகாமல் எப்பவும் சேஃபாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுச் வாங்கி வச்சுட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரு மணி பர்ஸ் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து நிறைய டிஃப்ரெண்ட் பிரிண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா எட்டு பேடு இருக்கு வருது இல்லையா, அந்த மாதிரி கூட நீங்கள் அப்படியே வாங்கி இதுக்குள்ளே வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சிங்கிள் பேடு மட்டும் நீங்கள் எடுத்து கேரி பண்ணிக்கலாம். சில நேரம் நம்ம வீட்டு வாண்டுங்க பேக்குள்ளே என்ன இருக்கே நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வெளியில் போட்டுரும். நமக்கும் சங்கடமாக இருக்கும். இதில் வைக்கிறதுனால அதை கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். இது வெளிப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃபுங்க, தண்ணி பட்டால் கூட ஒன்றுமே ஆகாது. ஸோ நம்ம ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணும்போது கீழே விழுந்துட்டா கூட பயம் கிடையாது. இது ரொம்ப வாட்டர் ப்ரூஃப் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.